Bigg Boss Tamil season nine தமிழை பொறுத்தளவில் one of the most watched and the most famous reality show அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா அது பிக் பாஸாக தான் இருக்குது. தமிழில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள பல மொழிகளில் இந்த பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோ தான் மிகப்பெரிய ஒரு பாப்புலரான ஒரு கேமாகவே இருக்குது. அந்த வகையில் பிக் பாஸ் சீசன் நைன் வந்து தமிழில் தொடங்க இருக்குது. அண்ட் இதுலையுமே விஜய் சேதுபதி அவர்கள் தான் மாடரேட் பண்ண போகிறாங்க. அக்டோபர் அஞ்சாம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு நூறு நாளைக்கு பிக் பாஸ் வந்து ஒரு முக்கியமான விஷயமா மாறப்போகுது. அண்ட் இந்த பிக் பாஸ்ல புதுமையாக பல விஷயங்களை சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அது என்னன்றதை கடைசியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டென்டேட்டிவா இந்தந்த ஆட்கள்லாம் இந்த இதில் கண்டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு லிஸ்ட் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. அந்த லிஸ்ட் எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக கோர்த்து பார்த்தோம் அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கெஸ்ட்டு நம்மளால ஓரளவு ஐடென்டிஃபை பண்ண முடியுது. அது யார் யார் அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துலாம். நம்பர் ஒன் அரோரா சிங்க்லர். இன்ஸ்டாகிராமில் ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு மிகப்பெரிய பூமில் இருக்கிற ஒருத்தங்க தான், ஒரு பயங்கரமான மாடலும் கூட. பிக் பாஸோட ஃபர்ஸ்ட் சீசன்லேருந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா எல்லா சீசன்லையுமே ஒன் ஆர் டூ மாடல் வந்து நம்ம பிக் பாஸ்ல இருக்கிறத பார்த்துருக்கோம். அது மூலமாக பாப்புலரான மாடல்ஸுமே நிறையா பேர் இருக்கு. அது மூலமாக பாப்புலர் ஆகி நிறையா டிவி ஷோஸாக இருக்கட்டும் இல்லை படங்களில் நடிக்கிற வாய்ப்புகளுமே கிடைச்சிருக்கு நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ஒரு ரீசெண்ட் இதுனா நம்ம சிவானி கூட நம்ம எடுத்துக்கலாம். சிவானி வந்து ஒரு மாடலாக இருந்து பிக் பாஸ்க்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அதுலேருந்து கிடைச்ச பாப்புலாரிட்டி மூலமாக மற்ற படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சது நம்மளை பார்த்துருப்போம். இது மாதிரி தொடர் நிறைய மாடல்ஸ் வந்து பார்த்துருக்கோம். அண்ட் அந்த வகையில் அரோரா சிங்க்லர் அந்த மாடலிங்கை தாண்டி பல கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள்லையுமே மாட்டிக்கிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்ட் இவங்க வரும் பட்சத்தில் டெஃபினட்டாக பிக் பாஸ் வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு ட்ராமா இருக்கும் அப்படின்றத எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்ததாக ஸ்ரீகாந்த் தேவா. ஸ்ரீகாந்த் தேவா வந்து நைன்டிஸ் கிட்ஸ் நிறையா பேருக்கு ஒரு ஃபேவரட்டான ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லிடலாம். டூ தௌசண்ட்ல இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. கிட்டத்தட்ட ஒரு நாலு நான்கு கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் ஃபோரில் தான் அவருக்கு பிரேக் கிடைக்குது அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். அடுத்தடுத்து நிறையா படங்கள்ல பண்றாரு. தன்னோட மூணாவது திரைப்படமான எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில் ஒரு பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் அவார்டும் வின் பண்றாரு தமிழ்நாடு ஸ்டேட் சைட்ல இருந்து. அதே மாதிரி ரீசெண்டாக கட்டில் அப்படின்ற ஒரு படத்துக்காக நேஷனல் அவார்டுமே வின் பண்ண நம்மளால நம்ம பார்த்துருப்போம். அண்ட் ஸ்ரீகாந்த் தேவா இப்போ ரீசெண்டாக அவரோட சோஷியல் மீடியாவில் வந்து அவரோட ப்ரெசன்ஸுமே பயங்கர ஹெவியாகவே இருக்குது. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டரும் கூட. எப்போவுமே ஒரு எந்துவாகவே இருக்கிற ஒரு ஆள். நம்ம பிக் பாஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா அதில் எப்போவுமே எந்துவாக இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ் எப்போவுமே இருப்பாங்க. குறிப்பாக நல்ல மியூசிக்கல் நாலேஜ் இருக்கிற ஒரு ஆளாக இருந்தாங்கன்னா அந்த இது நல்ல மியூசிக்கலாகவே கொண்டு போவாங்க அந்த ஷோ அப்படின்றதுனால அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ ஸ்ரீகாந்த் தேவா ரொம்பவே ஒரு ஒரு மிகப்பெரிய அசட்டாக இருக்கிறார் அப்படி இருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்ததா பூனம் பாஜ்வா. கிட்டத்தட்ட முப்பது படங்கள் இந்த சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்ல மட்டுமே பண்ணியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் எல்லாத்துலேயுமே ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸும் கூட. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தான் அவங்களோட கடைசி படம் வந்தது. அதுக்கப்புறம் அவங்களோட சோஷியல் மீடியாவில் தான் அவங்களோட ப்ரெசன்ஸ் பயங்கர இதாக இருக்கும். அப்பப்போ ரசிகர்களோட அவங்க பேசுறதா இருக்கட்டும், இல்லை சோஷியல் மீடியாவில் நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு பர்சனும் கூட.
தமிழ்ல வந்து சேவல் அப்படின்ற அந்த திரைப்படத்து மூலமா அறிமுகமானாங்க. தெனாவட்டு, கச்சேரி ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் அடுத்தடுத்து நல்ல படங்களை வந்து கொடுத்திருந்த ஒரு நடிகை தான் பூனம் பாஜ்வா. அவங்க கடைசி ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்குமே அவங்க ஆக்டிவாகவே இருந்து வந்தாங்க. இப்போ வந்து அவங்க கொஞ்சம் அந்த மூவி இண்டஸ்ட்ரியை தாண்டி சோஷியல் மீடியாவில் ஒரு ஆக்டிவான ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாகவே இருந்து வராங்க. அண்ட் இதில் அவங்க பங்கேற்பது அப்படின்றது வந்து டெஃபினட்டாக ஒரு முக்கியமான கேரக்டராக இருக்கும் அப்படின்னு தான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எஸ்டர் இயர்ஸோட ஹீரோயின்ஸாக இருக்கட்டும், எஸ்டர் இயர்ஸோட ஸ்டார்ஸ் வந்து இங்கே பிக் பாஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண நம்ம பார்த்துருப்போம். மும்தாஜ் மாதிரியான ஆக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம் இந்த மாதிரியான லெஜெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது. ஸோ பூனம் பாஜ்வா அந்த ரோல் ப்ளே பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. எப்படி இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் பார்த்துட்டோம் அப்படின்னா குரேஷி. குரேஷியோட ரீசெண்ட் ரைஸ் வந்து ஒரு பயங்கரமான ரைஸ் தான் நம்ம சொல்ல வந்தோம். குறிப்பாக ஆஃப்டர் அந்த குக் வித் கோமாளியில் வந்து அவருடைய ரோல் அப்படின்றது வந்து ஒரு பயங்கரமாக பாராட்டப்பட்ட ஒரு விஷயமா வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்சுது. அண்ட் அந்த குக் வித் கோமாளியில் அவருடைய பாப்புலாரிட்டி இன்னும் டபுளாகவே ஷூட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். கலக்க போவதார் யாரில் ஆரம்பிச்ச குரேஷி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்லோ டெவலப்மெண்ட் தான் அவருக்கு இருந்தது. பட் ஆனால் இருக்கும்போது இப்போ வந்து ஒரு பீக் ஆஃப் his ஃபார்ம்ல இருக்கு அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லலாம். அவரோட ரொம்ப ஒரு இயல்பான ஒரு காமெடி, எந்த ஒரு சுச்சுவேஷனையுமே சிரிப்பாக மாற்றுற ஒரு விஷயமா இருக்கட்டும், இது வந்து ஒரு மிகப்பெரிய அசட்டாக இருக்கும். குறிப்பாக பிக் பாஸ் வீட்டில். ஏன்னா இந்த மாதிரியான ரியாலிட்டி ஷோவில் இது மாதிரி அந்த சுச்சுவேஷனை வந்து ரொம்ப லைட்டர் ஆக்குறது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய பாப்புலரான ஒரு ஆஸ்பெக்டாக தான் நம்ம பார்க்க முடியும். அட் சேம் டைம் விஜய் டிவியில் உள்ள பிர பிரபலங்கள், விஜய் டிவியில் உள்ள ஆங்கர்ஸ் வந்து பிக் பாஸ்க்குள்ள வீட்டுக்குள்ள போகிறது நமக்கு முன்னாடி நம்ம நிறைய டைம் பார்த்துருக்கோம். ஜாக்லினா இருக்கட்டும், மைனாவாக இருக்கட்டும், ரீசெண்டாக பிரியங்காவாக இருக்கட்டும். ஸோ இவங்க எல்லாருமே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகிறத நம்ம பார்த்துருப்போம். அண்ட் அந்த வகையில் குரேஷியுமே இதுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அதே குக் வித் கோமாளியில் குக்கா இருந்து ஃபைனலிஸ்டாக வந்த நம்ம உமேர் உமேர் வந்து அடுத்த இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அமரன் படத்தில் வந்து ஒரு பயங்கரமான ரோல் ப்ளே பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட பாப்புலாரிட்டி நல்லாவே ஷூட் ஆயிருந்தது. அந்த பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி குக் வித் கோமாளியில வந்து ரொம்ப இயல்பான அவருடைய அந்த இன்னசென்ட்டான ஆட்டிடியூடாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்கள எந்த அளவுக்கு தாங்குறார் அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், மற்றவங்க மேலே ஒரு கரிசனையாக இருக்கட்டும், அந்த மாதிரியான குவாலிட்டிஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் அப்ரிஷியேட் செய்யப்பட்டுச்சு இந்த குக் வித் கோமாளி எபிசோடில் மட்டுமே. அண்ட் அதே இது பிக் பாஸுக்கும் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணார் அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு பயங்கரமான கண்டஸ்டண்ட்டாக தான் உமையருமே இருப்பார். அண்ட் அவருமே இதில் வருவாரா இல்லைன்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் விஜய் பார்வதி. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாகவே அவங்க இந்த மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. ஒரு one of the most leading anchors அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரும் கூட ஒரு பயங்கரமான ஒரு ட்ராவலாக் வச்சிருக்காங்க. நிறைய விளாகிங் சேனல்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாத்துலேயுமே அவங்களுக்கான ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது. அட் the same time அவங்க பொலிட்டிக்கலாகவும் நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. சில கான்ட்ரவர்சிஸ்க்கு மத்தியிலையுமே அவங்க இருந்திருக்காங்க அப்படின்றதையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது மாதிரி நல்ல மல்டிபிள் டேலண்ட் உள்ள ஒரு ஆங்கர் அப்படின்னா அதை விஜே பார்வதி நம்ம சொல்லலாம். அண்ட் அவங்க இந்த இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் மாலினி ஜீவரத்னம், நம்ம ஒரு எல்ஜிபிடி கியூஐஏ கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கிறோம் எல்ஜிபிடி கியூஐஏ கம்யூனிட்டியை சேர்ந்த சிலர் வந்து பிக் பாஸ்ல கண்டெஸ்ட் பண்ணுறதையுமே நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரீசெண்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஷிவின் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் மாலினி ஜீவரத்னம் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபில்ம் மேக்கர். அவங்க டைரக்டராக இருந்திருக்கிறாங்க, ஆக்டர் ஆக்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரொம்ப ஒரு பாப்புலராக சொல்ல போனோம் அப்படின்னா லேடிஸ் அண்ட் ஜென்டில்வுமன் அப்படின்ற மாதிரியான ஒரு மூவியை மேக் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிமும் கூட. அதை வந்து பாரஞ்சித் நீலம்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டாகவும் இருந்திருக்காங்க. நிறையா இடத்துல இந்த எல்ஜிபிடி கியூஐ பற்றிய ஒரு அவேர்னஸை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டாக இருக்கட்டும், சமூகத்துக்கு ஒரு நல்ல கதை கருத்து சொல்ற பல கேரக்டர்ஸுமே பிக் பாஸ்ல இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாலினி ஜீவரத்னம் இந்த மாதிரி பல பாக்ஸஸை டிக் பண்றாரு அப்படின்றதுனால அவங்க இந்த இதில் கண்டெஸ்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் இப்போ அடிபடுறதை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா அகமது மீரான். அவங்க வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக ஆரம்பிச்சு இப்போ ஒரு யூடியூபராக இருந்து தங்களோட கமெண்ட்ரியை வந்து நிறையா ரியாலிட்டி ஷோஸ்க்கு தங்களோட கமெண்ட்ரியை கொடுத்துட்டு வர்ற ஒருத்தர் தான் அகமது மீரான். பிக் பாஸ் குறிப்பாகவே என்னன்னா இந்த பிக் பாஸ் ரிலேட்டடான விஷயங்களா இருக்கட்டும், இல்லை குக் வித் கோமாளி விஷயங்களா இருக்கட்டும், மாதிரி பல ரியாலிட்டி ஷோஸுக்கு அகமது மீரன் வந்து தன்னோட கமெண்ட்ரியை கொடுத்துட்டு வர்ற ஒருத்தர், ஒரு செலிபிரிட்டியும் கூட, ஒரு ஒரு நல்ல ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராகவுமே இருந்து வர்றாரு. இவருமே இவரை சுற்றியுமே நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருந்ததை நம்மளால பார்த்துருக்க முடியுது. அதே மாதிரி அகமது மீரான் வந்து ஒரு நல்ல சிங்கரும் கூட. அவர் வந்து நிறைய பாடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறாரு, நிறைய சாங்ஸ்ல வந்து அவர் கவர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னும் பொழுது இவருமே ஒரு மல்டி டேலண்டடான ஒரு ஆள் தான். அண்ட் பிக் பாஸ் ஆடியன்ஸ்க்கு அகமது மீரான் ஒன்றும் புது ஃபேஸ் கிடையாது அப்படின்றதுனால அகமது மீரானுக்கு ஒரு நல்ல பாப்புலாரிட்டி இருக்கவும் செய்யுது. அண்ட் அவரை சுற்றி நிறைய கான்ட்ரவர்சிஸும் இருக்குது அப்படின்றதுனால ஒரு என் ஆஃப் ட்ராமா அவரை சுற்றி எப்பவுமே நடந்துட்டு இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அகமது மீரன் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் ஹையாக இருக்குது அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. கடைசியாக இந்த லிஸ்ட்ல நம்ம பார்க்க போகிறது டாக்டர் திவாகர். சோஷியல் மீடியாவில் இவரை சுற்றிய நிறைய விஷயங்கள் நடக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இவர் எந்த இன்டர்வியூஸ் கொடுத்தாலும் சரி, இவர் போடுற வீடியோஸாக இருக்கட்டும் சரி, அவராக பேசி ஒரு வீடியோ போட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எதுலனாலுமே ஒரு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாட்டர் மெலன் மூலமாகவே ஒரு ஃபேமஸ் ஆகி வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்தவர். ரெண்டு மூணு படத்துலையுமே அவர் நடிச்சிருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக அவர் பல இன்டர்வியூஸில் வந்து வாக் அவுட் பண்ண விஷயங்களா இருக்கட்டும், இல்லை இன்டர்வியூஸில் பேசின சில விஷயங்களா இருக்கட்டும், ஆக்டர் சூர்யா பற்றி பேசிய விஷயம், ஆக்டர் சூர்யாவை பற்றி பேசிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் அவரை சுற்றி நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த மாதிரியான பிக் பாஸ் நிகழ்ச்சியில இப்படி எப்பவுமே ஒரு ஹாப்பனிங்கான ஒரு ஆள் இருக்கிறது அப்படின்றது வந்து நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஒரு ஜாலியான ஒரு ஆளும் கூட. ஸோ இது அவரும் இல்லை வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த இந்த பிக் பாஸ்ல புதுசா ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு. அது வந்து என்னன்னா, இதுல ஒரு தீம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் ஒன்று வந்து அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் அப்படின்ற மாதிரி இது ரெண்டா பிரிக்க போறாங்க இந்த வீட்டை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பிக் பாஸ் வீடு ரெண்டா இருந்து நம்ம பார்த்திருக்கோம். இது வந்து அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்க போறாங்க. அண்ட் இதுல அனிமல் சைட்ல இருக்கிற, அனிமல் சைட் ஆஃப் பிக் பாஸ்ல இருக்கிறவங்க வந்து நல்ல லக்ஸூரியஸான சில விஷயங்களை அனுபவிப்பாங்க. அதே பேர்ட் சைட்ல இருக்கிறவங்க ரொம்ப நிறைய ஸ்ட்ரகிள் பண்றதுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான கண்டிஷன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கப்படும், ரொம்ப டஃப்பான சேலஞ்சஸ் கொடுக்கப்படும். இந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட் கொடுக்கறது மூலமா இதுல நிறைய டிராமாஸ் இருக்கும், நிறைய சண்டைகள் இருக்கும், எக்கச்சக்க விஷயங்கள் இதில் சுத்தி நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயமே இதுல எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம லைவாவே அவங்க ஆடியன்ஸ் வந்து இன்ட்ராக்ட் பண்ண முடிகிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்படின்னா, இந்த வீட்டில் யாரு அனிமல் சைடில் இருக்கணும், யார் பேர்ட் சைடில் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வியூவர்ஸ் வந்து டே டு டே ஓட் பண்ணி அந்த இதை டிசைட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இப்போ இருக்கிற ஒரு டென்டேட்டிவ் லிஸ்ட். அண்ட் இது வந்து அவங்களோட டென்டேட்டிவ் ஐடியாவுமாவே இருக்குது. இதெல்லாம் எப்படி மாறப்போகுது, என்னென்ன ஆக போகுது அப்படின்றத இன்னும் சில நாட்கள்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். நீங்க இதுல எந்த செலிபிரிட்டியை நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த லிஸ்ட்ல இல்லாத சிலர் யாராச்சும் ஒருத்தவங்க இந்த காம்படிஷன்ல இந்த ஷோல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட நேம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.